ஸோ ஃபர்ஸ்ட் ஹாஃப் கேட்ட உடனே வேற நாம வரும்போதே முடிவு பண்ணிட்டேன்.
பட்ஜெட் அதிகமாக.
ஆனால் அது பயங்கர செலவாகும் போல் இருக்கு. பட் என்ன பண்றது, அருண் பிரபு கேட்டாரு பண்ணிடலாம்னு சொல்லிட்டு கதையும் வேற லெவலில் இருந்துச்சு. செகண்ட் ஹாஃப் கேட்கும்போது எனக்கு ஒன்றுமே அரசியல் தெரிக்குது, வசனங்கள்லாம் வந்து புரியல, இது என்ன சொல்ல வரான்னு தெரியல. சரி படம் போட்டு கடைசியில் நிறைய என்னோட ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தாங்க, எதுவும் குறியீடு ஏதாவது வச்சிருக்காரா படத்துக்குள்ள அப்படின்னு சொல்லி பயந்து பயந்து கேட்டேன்.
ஓகே.
குறியீடு இல்லை சார், டைரக்டா சொல்லியிருக்காரு, நேரா தெரிக்குது, உங்க நிலைமை என்ன ஆகும்னு தெரியல இந்த படத்துக்கு அப்புறம்னு சொல்லிட்டு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொன்னாங்க. என்ன ஆனாலும் இது ஆர்ட் ஃபார்முக்குள்ள இருக்கு பிரபு, ஆர்ட்டா தான் நீங்க பண்ணிருக்கீங்க. என்ன நீங்க எப்படி சொல்லியிருந்தாலும், எந்த கட்சியை பத்தி நீங்க என்ன பேசியிருந்தாலுமே இதை வந்து எல்லாருமே கண்டிப்பா படமா மட்டும்தான் பார்ப்பாங்க. நானும் அப்படிதான் பார்த்தேன். So one of the very important film in my career. Thank you so much. And ஒரு படம் உருவாகுதுன்னா வந்து அதுக்கு டைரக்டர் எவ்வளோ முழு முதற்காரம் எனக்கு நல்லாவே தெரியும். ஒரு கதையை எனக்காக எழுதி சுமந்து ஒரு 5 வருஷம் ப்ராசஸ் பண்ணி, வாழ்க்கை அப்புறம் 4th இயர்ல இது ஆக்சுவலாக 4-5 வருஷம் எனக்காக அந்த கதையை கொண்டு வந்து என்னை ப்ரெசென்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இப்போ பெருமை மிகு படமாக இந்த படம் வந்து இந்த கம்பெனிக்கு அமைஞ்சிருக்கு. Thank you so much, thank you so much.
Super.
இந்த படம் வெற்றியை தொடர்ந்து நான் இன்னும் நிறைய பேருக்கு வந்து நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்க முடியும். இந்த வெற்றி எனக்கு கொடுக்க போகிறது நினைக்கும் போது thank you so much.